இன்னைக்கு நம்முடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ B.Ed first year first semester sir exam வந்து எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கால் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டர் எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதை பற்றி நான் சொல்கிறேன். அதே மாதிரி B.Ed second year third semester sir இந்த கமிஷன் டேட் எப்போ சார் வரும், நமக்கு கமிஷன் வந்து எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதற்கான சர்க்குலர் வந்து எப்போ சார் வரும், இதை பற்றியும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் இதை பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி இப்போ நான் சொல்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். யூனிவர்சிட்டியிலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னா உங்களுக்கு ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். அதாவது நம்ம எக்ஸாமுக்கு தயாராகிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து கன்ஃபார்ம் கிடையாது, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் விசாரித்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட தனிப்பட்ட தகவலை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ யூனிவர்சிட்டிலேருந்து எந்த ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வரல, சரிங்களா? ஓகே, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் செமஸ்டர் அதை பற்றியும் தேர்ட் செமஸ்டர் அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ இந்த B.Ed first year first semester கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நான் எல்லாமே பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் செமஸ்டர் கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து தேர்டு செமஸ்டர் எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூனிவர்சிட்டிலேருந்து எப்போ சொல்லியிருக்காங்கன்னா செகண்ட் வீக் சொல்லியிருக்காங்க. அதாவது பிப்ரவரி மாதம் செகண்ட் வீக் நமக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சர்க்குலர் வந்து கம்மிங் மண்டேக்குள்ள, அதாவது வரும் ஞாயிறுக்குள்ள நமக்கு சர்க்குலர் வந்தா தான், அதாவது கம்மிங் சண்டேக்குள்ள நம்ம சர்க்குலர் வந்தா தான் 13ஆம் தேதி உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது 13ஆம் தேதி 13ஆம் தேதிக்கு மேலே ப்ராக்டிக்கல் நடக்க வாய்ப்பு இருக்கு. 13ஆம் தேதி உங்களுக்கு நடக்கணும்னா கம்மிங் சண்டேக்குள்ள உங்களுக்கு சர்க்குலர் வந்தா தான் 13ஆம் தேதி நடக்கும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு மேலே தான் நடக்க வாய்ப்பு இருக்கு. நல்லா கவனிச்சுங்க. கம்மிங் சண்டேக்குள்ள சர்க்குலர் வந்துச்சுன்னா 13ஆம் தேதிக்கு மேலே நடக்க வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் நமக்கு சண்டேக்குள்ள சர்க்குலர் வரல அப்படின்னா 17ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு தேர்ட் செமஸ்டருக்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? இப்போ இந்த தேர்ட் செமஸ்டர்ல சார் நம்ம எப்படி சார் கிளாஸ் எடுக்கணும், ஒவ்வொரு ரெக்கார்ட் நோட்லேருந்து என்னென்ன சார் கொஷின் கேட்பாங்க, நம்ம என்னென்னலாம் டீச்சிங் ரெடி பண்ணி வச்சுக்கணும் எல்லாமே வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா B.Ed second year third semester சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நான் செகண்ட் செமஸ்டரை பற்றி அப்லோட் பண்ண எல்லா வீடியோ வரிசையாக இருக்கும். அந்த வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தேர்ட் செமஸ்டருக்கு அவங்க என்ன கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம், நல்ல மார்க் எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு ரெக்கார்ட் நோட்டை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. அந்த ரெக்கார்ட் நோட்லேருந்து அவங்க கொஷின் கேட்குறப்ப அதோட அடிப்படை விஷயம்லாம் அவங்க புரிஞ்சிருக்கணும். ஸோ நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எந்த கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? இது வந்து தேர்ட் செமஸ்டர். ஓகே சார், இப்போ ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்கான தேர்வு நடக்கிறதுக்கான வாய்ப்பு எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சப்போஸ் 27ஆம் தேதி நமக்கு நடக்கலை அப்படின்னா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் இல்லை செகண்ட் வீக் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நாள் கொஞ்சம் 27க்கு மேலே நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் இல்லை செகண்ட் வீக்கு மேலே நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த B.ED first இயருக்கு வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு நான் important question, 5 mark question, 10 mark question, important கொஷின்லாம் கொடுத்துருக்கேன். நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அந்த நோட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்கள் இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே படித்து எக்ஸாம் நல்லா பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸை ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.